வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது mudakathan கீரையின் பயன்கள். ஆரோக்கியம் தரும் பல்வேறு கீரை வகைகளுள் mudakathan எனப்படும் இந்த கீரை வகை பல்வேறு ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கி நன்மைகளை தருகிறது. பொதுவாக வாத நோய்கள் அதிகமாக வரும் காலங்களில் இந்த mudakathan கீரையை தினமும் உணவில் எடுத்துக்கொண்டால் இந்த வாத நோய் ஏற்படாது. mudakathan கீரையில் வைட்டமின்களும் தாது உப்புக்களும் இருக்கு. இதை உணவில் தொடர்ந்து சேர்த்து வந்தால் மலச்சிக்கல், மூல நோய்கள், பாதவாதம் போன்ற நோய்களும் குணமாகும். mudakathan கீரையை தோல் நோய்களுக்கு சிறந்த நிவாரணியாக பார்க்கப்படுகிறது. mudakathan கீரையை நல்லா அரைச்சு சொறி சிரங்கு வர மாதிரி உள்ள இடத்தில் தேய்த்து வந்தால் இந்த சொறி சிரங்கு போன்ற வியாதிகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். மலச்சிக்கல்னால் மூல வியாதி வந்தவங்க தினமும் பச்சையாக கொஞ்சம் mudakathan கீரையை சாப்பிட்டு வந்தோம்னா இந்த மூல நோய் வந்து விரைவில் குணமாகும். அப்புறம் சிலருக்கு காது வலி பிரச்சனையினால ரொம்ப அவதிப்படுவாங்க. இந்த mudakathan கீரையை நல்லா அரைச்சி அதோட சாறை எடுத்து சில துளிகளை காதில் விட்டோம்னா இந்த வலி வந்து உடனே நீங்கிரும். பெண்களுக்கு ஏற்படும் இந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு வந்து இந்த mudakathan keerai வந்து ரொம்ப நல்ல தீர்வாக இது இருக்கிறது. mudakathan கீரையை நல்லா அரைச்சி குழந்தை பெற்ற பெண்களுக்கு அடி வயிற்றுல பூசி வந்தால் அந்த கருப்பையில் உள்ள நச்சுக்கள் வந்து வெளியேறும். mudakathan கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் வாதத்தன்மை கட்டுப்பட்டு மூட்டு வலியை போக்கும். mudakathan இலைகளை ஆமணக்கு எண்ணெயில் நனைச்சு எல்லா மூட்டு பகுதியிலும் நல்லா தேய்ச்சி வந்தோம்னா இந்த மூட்டு வலியிலிருந்து குணம் பெறலாம். அப்புறம் மழைக்காலங்களில் வந்து இந்த ஜலதோஷம், சளி போன்ற இதெல்லாம் வந்து நமக்கு நார்மலாக இந்த குளிர்காலங்களில் ஏற்படும். அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்துங்க இந்த ஜலதோஷ பிரச்சனைலாம் வர்றதை தடுக்கணும்னா mudakathan இலைகளை கசக்கி வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சி வந்தோம்னா தலைவலி, ஜலதோஷம் மற்றும் உடல் வலி போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து சுத்தமாக நீங்கிருங்க. பொடுகு தொல்லை இருக்கிறவங்க mudakathan இலைகளை சேர்த்து கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து தலைக்கு தடவி வந்தோம்னா இந்த பொடுகு தொல்லை வந்து நீங்கிரும். mudakathan இலைகளை கைப்பிடி அளவு எடுத்து நன்றாக கொதிக்க வச்சு கிரீன் டீ குடிக்கிற மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் சோர்வாக இருந்தது கூட சரியாகி உடலில் புத்துணர்ச்சி கிடைக்கும். லேசான கசப்பு தன்மை இருக்கும் இருக்கிறதுனால இதனுடன் சேர்த்து கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா இந்த கசப்பு தன்மை வந்து நீங்கிவிடும். mudakathan இலைகளை வந்துங்க நறுக்கி வெயில் படாமல் நிழல்ல உலர்த்தி அதை வந்து பொடியாக்கி வச்சுக்கிட்டோம்னா இந்த இருமல் வரும் பார்த்தீங்களா? இருமல் வரும்போது புதிரான சாப்பா சாப்பாட்டில் வந்து நல்லெண்ணெய் மற்றும் உப்பு, mudakathan பொடி இந்த மூன்றையும் சேர்ந்து சாப்பிட்டோம்னா இந்த இருமல் பிரச்சனை வந்து காணாமல் போய்விடும். குழந்தைகளுக்கு வந்து தேனில் கலந்து நாவில் தடவில் வந்த தடவி வந்தோம்னா நல்ல அவர்களுக்கு குரல் வளம் நன்றாக இருக்கும். வெதுவெதுப்பான நீரில் இந்த பொடியை கலந்து குடித்து வந்தால் இருமல் கட்டுப்படும். உடலில் வந்து காயங்கள் உண்டாகும் போது வலி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த இலைகளை வந்து நல்லெண்ணெயில் காய்ச்சி அந்த எண்ணெயை அடிபட்ட இடத்தில் தடவி வந்தால் உடலில் ஏற்பட்ட காயங்கள் மற்றும் வலிகள் சரியாகிவிடும். mudakathan கீரையை நோய்க்காக இல்லாமல் ருசிக்காகவும் சாப்பிடலாம். எனவே இனி அனைவரும் உணவிலும் கண்டிப்பாக mudakathan கீரையை சேர்க்க வேண்டும். நன்றி.